தமிழகத்தில் கட்டுமான பொருட்களுடைய விலை வந்து கூடிக்கொண்டே இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் கோவை மாவட்டத்தில் மட்டும் குறிப்பாக ரெண்டு மாதங்களில் ஜல்லி எம்சாண்டினுடைய விலைகள் வந்து உயர்வடைந்திருக்கிறது. இதனால் வீடு கட்டுபவர்கள் வந்து மிகுந்த சிரமத்துக்கு ஆளாகி வருகிறார்கள் அப்படிங்கக்கூடிய ஒரு செய்தி இன்னைக்கு வந்திருக்கு. இப்போ என்னென்னா கோவையை சுற்றி மட்டும் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு முந்நூறுக்கும் மேற்பட்ட இந்த குவாரிகள் அண்ட் க்ரஷர்கள் இதெல்லாம் மட்டும் அந்த பகுதியில் மட்டும் இருக்கிறது. இப்போ அதை இந்த மாதிரியான விலை உயர்வு ஏன் அப்படிங்கிறத பற்றி அந்த கல்குவாரி அந்த உரிமையாளர்கள் அவங்களுடைய சங்கத்தினுடைய தலைவராக கூடிய சந்திரபிரகாஷ் அப்படிங்கிறவர் சொல்லும் பொழுது அவர் என்ன சொல்கிறாருன்னா, இதுக்கு வந்து பல காரணங்கள் இருக்குது. அதில் வந்து சொல்லப்போனால் தமிழகத்தில் வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய அந்த மின் கட்டண உயர்வு வந்து ஒரு அதிகமாக இருக்கிறது, அதுக்கு வந்து ஒரு காரணமாக இருக்கிறது. அதே நேரத்தில் வந்து இங்கே வந்து நிறைய கட்டுப்பாடுகள் வந்து விதிக்கப்பட்டிருக்கின்றன, அதுவும் ஒரு காரணமாக இருக்கிறது. வேலைக்கு வந்து ஆட்கள் வந்து பற்றாக்குறைகளாக இருக்கிறார்கள், அதனால் அவர்களுக்கு கூலி கொடுக்க வேண்டியது அந்த கூலியும் அதிகமாக இருக்கிறது. அதனால் நிறைய நெருக்கடிகள் வந்து இந்த கிரஷர்கள் மற்றும் இந்த மாதிரி இவங்களுக்கு வந்து இருக்குது அப்படிங்கிறதையும் அவர் வந்து அதில் குறிப்பிடுகிறார். அது மட்டும் இல்லாமல் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ வந்து ஜல்லி அந்த ஒரு யூனிட்டுக்கு வந்து மூவாயிரம் ரூபாய், அது வந்து பத்து கிலோமீட்டருக்கு வந்து லாரி சார்ஜ் வந்து ஆயிரம் ரூபாயாக இருக்குது. இப்போ அதுக்கடுத்து எம் சாண்ட் வந்து நாலாயிரம் ரூபாய், அதனுடைய போக்குவரத்து கட்டணம் அப்படிங்கிறது வந்து யூனிட்டுக்கு வந்து ஐநூறு ரூபாய் அந்த மாதிரி இருக்குது. அதே போல் இது மாதிரி அதே போல் வந்து ஐநூறு ரூபா ஆயிரம் ரூபா போக்குவரத்து கட்டணம் அந்த கிலோமீட்டர்களுக்கு தகுந்த மாதிரி வசூலிக்கப்படுகிறது. இது வந்து அது கனிம பொருட்களுக்கு இன்னும் ஐந்து சதவீதம் வந்து இதை தவிர ஜிஎஸ்டியும் வழங்கப்படுகிறது. இது வந்து பிப்ரவரி ஒன்றுலேருந்து இது வந்து இன்னும் கூட இதனுடைய விலை வந்து உயரலாம். ஏற்கனவே கடந்த நவம்பர் இருபத்தேழு தான் ஒரு விலை உயர்வை நாங்கள் அனௌன்ஸ் பண்ணோம். இப்போ திரும்ப வந்து இந்த விலை உயர்வு இப்போ அதிகமாக வரப்போகிறது அப்படிங்கிறதையும் இப்போ அவர் சொல்லியிருக்கார். இது குறித்து கல்குவாரி அந்த உரிமையாளர்கள் அவங்கெல்லாம் சொல்லும் பொழுது என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், இதுக்கு காரணம் வந்து இன்னொன்று இருக்குது. இங்கே வந்து அநியாயத்துக்கு வந்து ஆளும் கட்சிகள் வந்து நிதி வசூலில் வந்து ஈடுபடுறாங்க. இப்போ குறிப்பாக வந்து இப்போ சேலம் மா மாநாடு இப்போ நடந்த இளைஞர் அணி மாநாட்டுக்கு மட்டும் குவாரி மற்றும் கிரஷர் உரிமையாளர்கள்ட்ட வந்து தலா ரெண்டு லட்சம் ரூபா வாங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ அதுக்கு அடுத்ததாக வந்து இருபத்தஞ்சு லட்சம் ரூபா வந்து ஒரு ஒருத்தருக்கும் டார்கெட் வச்சுருக்காங்க அடுத்து வரக்கூடிய தேர்தல் இந்த மாதிரி நேரங்களுக்காக அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அதிக வசூல் வேட்டை நடப்பதும் ஒரு காரணமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் திரும்பவும் வந்து சந்திரபிரகாஷ் அவர்கள் சொல்லும்போது சொன்னாங்க, தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஜிஎஸ்டி அதிகாரிகள் வந்து எங்களை வந்து எதிரிகள் மாதிரி பார்க்கிறார்கள், அதுவும் ஒரு காரணமாக இருக்கிறது. இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்குது. நாங்கள் வந்து இதெல்லாம் எதிர்த்து வந்து நாடு தழுவிய ஒரு போராட்டத்தை நாங்கள் வந்து நடத்த போகிறோம். இப்படியே போயிட்டு இருந்தது அப்படின்னு சொன்னால் ஐம்பது சதவீதம் கல்குவாரிகள் வந்து மூடக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் இப்போ மற்ற மாநிலங்களில் கூட இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருந்தாலும் கூட அங்கே வந்து கனிம வளம் அந்த பகுதி வந்து பாதுகாக்கப்படுகிறது. ஆனால் இங்கே வந்து அந்த கனிம வளம் பகுதியிலையும் வந்து வளர்ச்சிகள் நாங்கள் கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பகுதியும் வந்து மாற்றப்படுகிறது. அதுவும் ஒரு பெரிய பிரச்சனைக்கு காரணமாக இருக்குது அப்படின்னு இப்போ சொல்லியிருக்காங்க.
இதில் காரணங்கள் பலது இருக்கலாம். ஆனால் நீங்கள் முதல்ல சொன்னது நல்லா இருந்தது. அதாவது பெத்தநாயக்கம்பாளையத்துக்கு ரெண்டு லட்ச ரூபா கொடுத்து அடுத்து இருபத்தஞ்சி லட்ச ரூபா டார்கெட்.
ரெண்டு லட்சம் ரூபா கட்ட டார்கெட்டு எலெக்ஷன்.
ஏன்னா அடுத்து பார்லிமெண்ட் எலெக்ஷன் வருது, அதுக்காக. ரெண்டாவது, திமுக ஆட்சி வந்தால் குவாரி மட்டும் இல்லை, ஜென்ரலாகவே திமுக ஆட்சி வந்தாலே கட்டுமான பொ பொருட்களுக்குள்ள விலை ஏற்றம்ங்கக்கூடியது ரொம்ப காமன். இவங்க ஆட்சி வந்த உடனே சிமெண்ட் விலை ஏறிச்சு, கவனிச்சிங்களா?
ஆமாம் ஆமாம்,
ஏற்கனவே இங்கே தமிழ்நாட்டிலையும் சிமெண்ட் விலை ஒன்று, ஆனால் ஆந்திராவில் வேறு சிமெண்ட் விலை இருக்கும். இன்றைக்கி ஸ்டாலினை விட்ட ஆளே கிடையாதுன்னு சொல்லக்கூடியவர் வந்து நம்ம ஈவி கே எஸ் இளங்கோவன். ஆனால் இதே ஈவி கே எஸ் இளங்கோவன் ஆந்திராவிலிருந்து சிமெண்ட் வாங்கி தமிழ்நாட்டில் விற்கிறேங்கிறதெல்லாம் அவர் காங்கிரஸ் தலைவராக இருக்கும்போது அவர் பண்ண அரசியல்கள். அப்போ எப்படி வந்து சிமெண்ட் இண்டஸ்ட்ரியை வைத்து திமுக வந்து கொள்ளையடித்தது அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஸோ திமுக ஆட்சிக்கு வந்தாலே மக்களை சுரண்டுவது எப்படி, இது திமுகவோட அஜெண்டா. ஆனால் துரதிருஷ்டம் என்ன அப்படின்னு சொன்னால், இதுக்கு இடையில ஏஜெண்டாக இருக்கக்கூடியவன் அவ்வளோ பேரும் இதை நம்மகிட்ட தனிப்பட்ட முறையில் அழுவான். ஆனால் கடைசியில் திமுகவுக்கு தான் ஓட்டு போடுவான். ஏன் ஓட்டு போடுறதுன்னா, இப்போ பாருங்களேன், இப்போ அவர் என்ன சொன்னார், இப்போ வந்து பெரிய பிரச்சனைகள்லாம் வருகிறது அப்படிங்கிறாரு. ரிசர்வ் ஃபாரஸ்ட் ஏரியாவுக்குள்ளே ஒரு மணி ஒரு கிலோமீட்டருக்கு வந்து மைனிங் ரைட்ஸு கொடுக்கணும்னு எந்த கவர்மெண்ட் ஆர்டர் ஆர்டர் போட்டது?
தமிழ்நாடு கவர்மெண்ட்டு தான்.
ஸ்டாலின் கவர்மெண்ட்டு தானே.
ஆமாம்,
அப்போது இயற்கை வளத்தை சுரண்டுவதற்கு ஃபாரஸ்ட் ஏரியாவுக்குள்ளேயே விட்டு திமுக கவர்மெண்ட் அப்படின்னா என்ன ஆயிரும்? அப்போ அவைலபிலிட்டி ஆஃப் மெட்டீரியல் அதிகமாகிருக்குன்னு அர்த்தம்.
கண்டிப்பாக
இப்போ அவைலபிலிட்டி அதிகமாக இருக்கும்போது எக்கனாமிக்ஸில் என்ன சொல்கிறோம்? Demand and supply வரும்போது சப்ளை அதிகமான விலை குறையணும் இல்லை, குறையணும்ல.
demand and சப்ளை வரும். ஆமாம், சப்ளை குறையணும்.
அப்போ நீங்கள் வந்து இவ்வளோ குவாரிஸுக்கு இடத்த அதிகம் கொடுத்ததுக்கப்புறம் ஏன் குறையல? அப்போ இது ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்ஃப்ளேஷன். அந்த ஆர்டிஃபிஷியல் இன்ஃப்ளேஷனை யார் கிரியேட் பண்ணுறாங்க? கிரியேட் பண்ணுறது இவங்களை வச்சு இவங்க கிரியேட் பண்ணுறாங்க.
இவங்க தான் கரெக்ட் பண்ணுறது, இவங்க தான்.
இப்போ இதுக்கு பண்ணுறதுக்கு பின்னாடி இன்னொரு நோக்கமும் இருக்குது. இப்போ திமுக கனிம வளத்தை கொள்ளையடிக்கிறதுங்கக்கூடியதை சாதாரணமாக எல்லா மக்களும் பேச தொடங்கிட்டாங்க.
நிச்சயமாக
இப்போ நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஆர்டிஃபிஷியலாக நீங்கள் வந்து ஒரு ஸ்கேர்சிட்டியை கிரியேட் பண்ணுறீங்க, ஒரு ப்ரைஸ் ஹைக்கை கிரியேட் பண்ணுறீங்க. உடனே பத்து பேர் என்ன சொல்லுவாங்க, ஆமாய்யா அந்த மொட்டை மலையை இடிச்சாங்க என்ன வந்துட போகுது, புல்லு பூண்டு கூட முளைக்காது, இவனுங்க பாட்டு அதை பண்ணாத இதை பண்ணாதன்னு சொன்னால் அப்புறம் எவனுக்கு வீடு கட்ட முடியும் அப்படிங்கக்கூடியதை சாதாரணமான மக்களை பேச வைக்கக்கூடிய ஒரு அட்மாஸ்பியரை கிரியேட் பண்ணும். அதுக்கு இது இப்போ பயன்படும்ல.
கண்டிப்பாக.
ஒரு பக்கம் கட்சிக்காரனுக்கு பணத்துக்கு பணம்,
ம்
ரெண்டாவது இதே ஒரு அழுத்தத்தில் பிரச்சாரத்துக்கு பிரச்சாரம், இவனுங்க பண்ண அவ்வளோ அராஜகத்தையும் மூடி மறைப்பதற்கு இதுவும் ஒரு வழி. ஸோ இந்த இவ்வளவையும் கல கால்குலேஷனை மனசில் வச்சுக்கிட்டு தான் இந்த ப்ரைஸ் ஹைக்கு.
ஆனால் இந்த ப்ரைஸ் ஹைக்குங்கக்கூடியது ஒரு சிங்கிள் ஃபேக்டரால் வந்துன்னு தயவுசெய்து யாரும் நினைக்க வேண்டாம். அடுத்தது என்ன அப்படின்னா, வேறு மாநிலங்கள்லாம் அப்படி அட்ஜஸ்ட் பண்ணுறாங்கன்னு எல்லாம் இவங்க பேசுகிறாங்க.
ஆமாம்,
சரி, இந்த ஏரியாவிலேருந்து எவ்வளவு லோடு கேரளாவுக்கு போகுது?
நிச்சயமாக அது பெரிய பிரச்சனை எல்லாமே வந்தது.
பிரச்சனையே வந்தது. இப்போ கன்னியாகுமரி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டமும் கேரளாவை தொட்டு உள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் திருப்பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் முயற்சியால் ஒரு நல்ல விஷயம் வந்தது. என்ன அப்படின்னு சொன்னான்னா, இங்கேருந்து திரு திருவனந்தபுரத்துக்கு ஒரு ஹைவே. இப்போ ரெண்டே முக்கால் மணி நேரம் போகிறோமோ ஒரு மணி நேரத்தில் போகலாம் அந்த மாதிரி ஒரு ஹைவே. வந்த உடனே அங்கே எங்கள் ஊரில் லால் மோகன் ஒரு பய, அப்புறம் இந்த சர்ச்சில் ஒரு பத்து பயிலும் இருப்பானுவ. இப்போ அவன்கிட்ட வாங்கி திங்கிறவன் ஒரு பத்து பேர் இருப்பான், அந்த இயற்கை ஆவ ஆர்வலர்னு. அவன்லாம் வாங்கி திங்கிற எச்சப் ஒரு குரூப். இந்த எச்சப்பயல்கள்லாம் என்ன செய்யுதான் அப்படின்னு சொன்னான்னா, அந்த ரோடு போயாச்சுன்னா அதுக்கு இங்கேருந்து மலையை உடைக்கிறான், பாலத்துக்கு மேலே அந்த குளத்துக்கு மேலே பாலம் போடுறான், கன்னியாகுமரி மாவட்டத்தின் இயற்கையே நாசமாக போச்சுன்னு எல்லாம் கத்துனான். எங்கே ரோடு எங்கள் ஊர்லேருந்து கே போகிறதுக்கு, அதுவும் எங்கே அப் டு களியக்காவிளை வர, அதுக்கப்புறம் கேரளா ஓடுது, அது வரை நம்ம இது இதுக்கே போகக்கூடாதுன்னு அதை தடுத்து விட்டுருந்தானுவ. அதுக்கு என்ஜிடிக்கெல்லாம் கேஸுக்கு போனானுவ. இப்போ இந்த ரோடு நடக்கலை, ஆனால் விழிஞ்சத்தில் உள்ள ஹார்பர் வேலை நடக்குது. விழிஞ்ச ஹார்பர் எங்கே இருக்குது? கேரளாவில் இருக்கு.
கேரளால இருக்கு,
தம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஹார்பர் வந்தால் இயற்கை கெட்டு போயிடும், கன்னியாகுமரி மாவட்டத்தில் ரோடு வந்தால் இயற்கை கெட்டு போகும். விழிஞ்சத்தில் கேரளாக்காரன் ஹார்பர் கிட்ட கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருந்தால் மலையிலிருந்து லோடு லோடாக கொண்டு போய்கிட்டு இருக்கான் கேரளாவுக்கு. இதில் ஒருத்தர் சீன் வேற போட்டார். அவர் பேர் என்னன்னு தெரியுமா? மனோ தங்கராஜன் ஒரு ஆள், எங்கள் ஊரில் மந்திரியாக இருக்கார். அவர் திடீர்னு ஒரு நாள் அப்படியே செக் போஸ்ட்டில் போய் என்ன நீங்கள் வண்டியை வேலை பார்க்குறீங்கன்னு போலீஸ்காரங்கள்ட்ட போடக்கூடிய ஒரு சீன். இதை உடனே அவரே அது அவரே அதை போட்டார். அவரே வந்து அதை போஸ்ட் பண்ணிட்டார். அவரே ஆளை வச்சு நான் எப்படி மிரட்டுறேன் போஸ்ட் பார்த்துக்கோன்னு. அதே நேரத்தில் ஒரு மலையவே காணலை அப்படின்னு ஒரு வீடியோ வந்த உடனே, இல்லை அந்த மலை அங்கேயே தான் இருக்குன்னு மலை முழுங்கி மகாதேவனை அதை மறைச்சார். அதை மலை முழுங்கி மகாதேவன் சொல்கிறதையும் கூட மலை முழுங்கி மைக்கேலாக மறைச்சார். ஏன்னா அது அவங்க பாஷையில் தான் நம்ம சொல்லணும். ஏன் எப்போ அந்த குவாரிக்காரன் வந்து கேரளாவுக்கு கடத்துறதுக்கு கூட ஒத்துழைக்க தடை செய்தாங்க. அப்போது ஆர்டிஃபிஷியல் இப்போ இங்கேருந்து சரக்கை நீங்கள் அந்த ஊருக்கு கொண்டு போனால் இங்கே என்ன மிஞ்சும்?
எதுவும் இருக்காது.
இங்கே எதுவும் மிஞ்சாது இல்லை. அப்போ விலையேற்றுறதுக்கு இதுவும் ஒரு காரணம் தானே.
கண்டிப்பாக.
அப்போது தமிழ்நாட்டோட தேவையை தமிழர்களுக்கு கொடுக்க மாட்டேன், அதை நான் கேரளாக்காரனுக்கு விற்பேன். அப்போ சப்ளை தமிழ்நாட்டுக்குள்ளே இல்லாமல் இருக்கும்போது தமிழ்நாட்டில் வந்து டிமாண்டு கூடி பைசா கூட தானே செய்யும்.
நிச்சயமாக.
அப்போது இதில் இன்னொரு விஷயத்தையும் நீங்கள் கவனிக்கணும். என்ன கவனிக்கணும் அப்படின்னா, எங்களுக்கு எதில் கமிஷன் வருதோ அதுதான் வேணும், மக்கள் நலனை பற்றி எங்களுக்கு அக்கறை இல்லை. இப்படி ஒரு அரசாங்கம் நடக்கிறதுனால தான் இந்த பிரச்சனையே வருது, இல்லைன்னா இந்த பிரச்சனையே வராது.
நிச்சயமா.
அப்புறம் ஜிஎஸ்டிக்காரங்க டேக்ஸ்காரங்களெல்லாம் எங்களை வந்து அடிக்கடி ரெய்டு பண்ணுறாங்க, ரொம்ப வருத்தப்பட்டு சொல்லியிருக்காங்க. இல்லை எவ்வளோ பெரிய இப்போது செந்தில் பாலாஜி கேஸ் வந்துச்சா, ஐஐடி கான்பூரை வச்சு சயின்டிஃபிக்காக எவ்வளோ கொள்ளையடிச்சிருக்காங்க கூடியதை கண்டுபிடிச்சி என்ன கேஸ் போட்டாங்க?
ஆமாம். ஆமாம்.
சும்மா போடல இல்லை, கோர்ட்டில் இந்த ஆதரவெல்லாம் அந்த ஆதாரங்கள்லாம் கொடுத்த காரணத்தினால தானே அந்த ஆளுக்கு பெயில் கொடுக்கல.
இல்லை. ஆமாம்.
அப்போ அவன் ஏன் உன்னை டார்ச்சர் பண்ண வரேன்? நீ இவ்வளோ தூரம் பேசக்கூடிய நீ உண்மைக்கும் எவ்வளோ கியூபிக் ஃபீட்டு எடுத்திருக்க பார்க்கணுமா வேண்டாமா? அப்போ தான் நீ ஒழுங்காக டேக்ஸ் கட்டியிருக்கியான்னு தெரியும்.
கண்டிப்பாக.
நீ சொல்லக்கூடியதான் கணக்கு. இப்போ பாரு, நம்ம மெட்ராஸை சுற்றி நிறைய மலைகள்லாம் இருந்தது. இப்போ மலைகள் இல்லைங்கிறது இல்லை. இப்போ பல இடங்கள்ல இனிமேல் என்னென்னா நம்ம ஊரில் ஃப்ளைட்டே விட வேண்டாம். இங்கேருந்து அமெரிக்காவுக்கு போனோம்னா இங்கேயே போயிடலாம், கீழே கீழே நம்ம பாலம் போட்டுருவோம். இங்கே தோண்டி அந்த பக்கம் போகிறவரை அங்கே தோண்டியாச்சு உள்ள. அப்போ இதுக்கெல்லாம் நீ மெட்டீரியலை விற்றாச்சுன்னா அந்த மெட்டீரியலை விற்றுருக்கியா, நீ அதை எடுத்திருக்கியா? அப்போ நீ உண்மைக்குமே நீ சொல்கிற கணக்கு சரிதானா? இதை சரி பார்க்குறதுக்கு தானே டிபார்ட்மெண்ட்டு, அதுக்கு தானே அந்த டிபார்ட்மெண்ட்டு. இப்போ அந்த டிபார்ட்மெண்ட் வந்து பத்து கேள்வி கேட்கத்தானே செய்வான்.
நிச்சயமாக. கண்டிப்பாக.
அப்போ இதெல்லாம் கேட்கப்படாது அப்படின்னு நீ கோரிக்கை வைக்கிறார். அதனால் இதை நாம் எதை பார்க்கணும் அப்படின்னா, கட்டுமான பொருள் விலைவாசி கூடுவது திமுக எப்பொழுது ஆட்சிக்கு வந்தாலும் அது நடக்கும். அதே நேரத்தில் திமுக ஆட்சிக்கு வரும்போது தான் அதிகமான மைனிங்கும் நடக்கும். அப்போ ஒன்று நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, மக் ஒரு ஆர்டிஃபிஷியல் ஸ்கேர்சிட்டியை ஏற்படுத்தி தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட காசை களவாள்றது, தமிழ்நாட்டு வளங்களை திருடி வேறு மாநிலங்களுக்கு விற்று அங்கேயும் காசை உண்டாக்கிக்கிறது. இப்போ இங்கேருந்து இவ்வளோ வண்டி செக் போஸ்ட்டை கிராஸ் பண்ணி போகுதுன்னா அந்த அம்புட்டு வண்டிக்கு அந்த மாநிலத்துக்கு போகக்கூடிய ஒரு வண்டிக்கு இவ்வளோ இவ்வளோ ரூபான்னு வாங்காமல் இருப்பாங்களா?
வாங்க வாங்க.
அப்போ ரெண்டு பக்கமும் சம்பாதிக்க முடியுது இல்லை. ஆனால் இந்த ரெண்டு பக்கமும் சம்பாதிச்சுட்டு இந்த மாதிரி ஒரு வேஷமும் போட முடியுது இல்லை. அதுதான் திராவிட மாடல்.